திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு காட்டுப்பள்ளி இடையே கருங்காலியில் தொடர்ந்து பிரச்சினைக்குள்ளாகும் பழைய முகத்துவாரத்தில் தற்காலிக சாலைக்கு பூமி பூஜை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு மக்களின் பெரும் பிரச்சினைக்குரிய சாலையாக இருக்கும் பழவேற்காடு காட்டுப்பள்ளி இடையே உள்ள கருங்காலி பள்ளப்பாடு அருகே பழைய முகத்துவாரத்தில் தற்காலிக சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. காட்டுப்பள்ளி அதானி துறைமுக சமூக வளர்ச்சி மேம்பாட்டு நிதியிலிருந்து 250 மீட்டர் தூரத்திற்கு சாலை பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பழவேற்காடு முதல் காட்டுப்பள்ளி வரை செல்லுபவர்களுக்கு ஏதுவாக தடையின்றி செல்வதற்கான தற்காலிக சாலை பணி செயல்பட உள்ளது. மேலும் ஆண்டுதோறும் வடகிழக்கு பருவமழை காலங்களில் மணல் தூர்ந்தும் கடல் அலைகளால் அடைபட்டும் தொடர்ந்து பயணிக்க முடியாத சூழல் நிலவி வந்த நிலையில் இச்சாலை போடுவதன் மூலம் இப்பகுதி மக்களுக்கு பெரும் பயனுள்ளதாக அமையும். இதற்கான பூமி பூஜை தாங்கல் பெரும்புலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானவேல் தலைமையில் நடைபெற்று அதனை அவரே துவக்கி வைத்தார். இதில் அதானி துறைமுக நிர்வாகிகள், கிராம மக்கள் உடனிருந்தனர்.
வணக்கம், என் பேர் ஞானவேல், ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். எங்கள் பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கரிகால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இந்த மழை டைம் வந்தாவே எங்களுக்கு வந்து கடல் அரிப்பு ரொம்ப அதிகமாக வந்ததுனால எங்களால் இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கம்பெனி இருக்குது. பழவேற்காட்டு பகுதி மீனவர் மக்களும் சரி, பழவேற்காட்டு பகுதி ஒட்டி இருக்கிற கிராமங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட பைக்குங்க இந்த வழியாக தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி அந்த கம்பெனிக்கு போகிறோம். நாங்கள் ட்ராவல் பண்ணி போகும்போதெல்லாம் ஏன்னா ஒவ்வொரு முறையும் ரொம்ப சிரமப்பட்டு இருக்கோம். சிரமப்பட்டு நானும் போய்ட்டு அதிகாரிகளாம் பார்த்து ஒரு தலைவர் சார்பாக லெட்டரெல்லாம் கொடுத்துருக்கோம். லெட்ரு கொடுத்தோம். அது இன்றைக்கி வந்து அதானி சார்பாக அவங்களும் கூப்பிட்டு வச்சு லெட்ரு கொடுத்ததுனால அவங்க சார்பாக கலெக்டரை பார்த்து இந்த இடத்துல வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வந்து ரோட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு மொதல் நாள் பூஜை வேலை இன்றைக்கி போட்டிருக்கோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 மீட்டருக்கு ரோடு வசதி உருவாகி கொடுத்துருக்காங்க அதானி சார்பாக. இதுக்கு வந்து கலெக்டரும் ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எங்கள் பகுதி சார்பாக கலெக்டருக்கு அதானி குழு சார்பாக நாங்கள் எங்கள் பகுதி சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த ரோடு வந்து தற்காலிகமாக தான் இப்போத்துக்கு தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போட போகிற ரோடு ஒரு 2 வருஷ காலமாக இருக்கும். இந்த பழவேற்காட்டு பகுதி சேர்ந்து எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னா எங்களுக்கு ஒரு பாலம் அமைச்சு கொடுக்கணும். இது வந்து மேலே இடத்துக்கு நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். மேலே இருக்கிற அதிகாரி மூலிமா இதுக்கு உண்டான சொல்யூஷன் கொஞ்சம் இறங்கி பழவேற்காட்டு மீனவர் மக்கள் இனிமேல் இந்த ஒரு ரோடு பிரச்சனைக்காக எங்களுக்கு பாதிப்புன்றது வரக்கூடாது. இது வந்து அதிகாரிங்க பார்வையிட்டு எங்களுக்கு உண்டான பாலம் நாங்களும் கொடுத்துருக்கோம். அதிகாரிங்க வந்து சொல்லியிருக்காங்க, அந்த பாலம் பேப்பர் நிற்கிது நிற்கிதுன்னு சொல்லி வந்துடுன்னு சொல்கிறாங்க. அது எங்கே நின்றாலும் முதல்வர் ஐயா கவனத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கு உடனடியாக அந்த பாலம் கட்டி கொடுத்து ஜனங்க வந்து போக்குவரத்துக்கு நிம்மதியாக போயிட்டு வேலைக்கு போயிட்டு வர மாதிரியே இருக்கணும். இது வந்து எங்கள் பழவேற்காட்டு பகுதி சார்பாக நாங்கள் எங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.